பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் அந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது? காத்துல சூடம் போல கரையிற உன்னால. இல்லை, எல்லாரும் எப்படி இருக்கியே? நல்லா இருக்கீங்களா? ஆச்சி எல்லாரும் தேடுனீங்களாலே? இத்தனை நாளாக ஏன் வீடியோ போடலன்ட்டு போஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், பார்த்துடுங்க. ஆமாம், மனசுக்கு ஒரு சங்கடமான காரியம்தான், என்ன பண்ணுறது? ஆச்சி சொல்கிறோம்ல, கேட்டுடுங்க. எப்பயும் வைராக்கியத்தை வாழ்ந்து காட்டுறதுல காட்டணும். ஆமாம், அந்த மாதிரி கோலத்தனமாக முடிவு எடுக்கக்கூடாது. எனக்கெல்லாம் எத்தனை வாட்டி தோணிருக்கு தெரியுமா? இருந்தாலும் நம்ம பெத்த பிள்ளைகளுக்காக பார்க்கணுமா இல்லையா? சரி, அதை விடுங்க, நம்ம கதைக்குள்ளே போவோம். நேற்று ஒரு கதை போட்டிருந்தேன், புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கலான்னு பண்ணியிருந்தேன். ஆமாம், எல்லாரும் பிடிக்கல, எங்களுக்கு பிடிக்கலன்ட்டியோ, பழைய கதையை போடுங்க அப்படின்னிய. சரி, பழைய கதை ஆச்சிக்கு எல்லாம் மறந்து போச்சு. இப்போலாம் எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்கி, பார்த்துடுங்க. ஏதோ ஒரு குத்து மதிப்பில் ஆரம்பிக்கேன் பாருங்க. என்ன இவ்வளவோ, என்ன ஒருத்தி இவளையும் காணோம். பூவை தொடுத்து வச்சுட்டு இந்த வாரேன்ட்டு போனாலுவோ சீவி சிங்காரிச்சிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, வளையல் மெட்டு வயச தொட்டு இழுக்குதடி மீனே. ஏட்டி என்ன பாட்டுலாம் படமா இருக்கு? என்ன ஆச்சி, எப்பயும் நீங்க தான் பாட்டு பாடணுமா? ஏன் நாங்களாம் பாடக்கூடாதா? நாங்கெல்லாம் பாடுனா வைரமுத்துலாம் பாட்டு எழுத மாட்டாரா என்ன கேட்கேன்? ஏ அம்மா வாயாடி, ஏட்டி ஓண்ட பேசி ஜெயிக்க முடியுமா? அம்மா எப்பயும் அந்த ஒரு சுடிதார் தானே போட்டுட்டு வருவேன், இன்னைக்கு என்ன புதுசு சேலை கட்டியிருக்க? சேலை கட்டி அதாச்சி பொங்கலுக்கு எடுத்தேன், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்க. ஏ அம்மா நல்லா இருக்கு உனக்கு. ஆமா, அந்த சுடிதாரோட இந்த சேலை தான் நல்லா இருக்கு. ஆச்சி அப்படியே சொல்லுதியே, அப்ப இனிமே நான் அந்த சேலையிலே இருக்க போறேன். சரிட்டி, இந்த கட்டி வச்சுட்டு போனியல ஆளாளுக்கு வாடுது. நான் எவ்வளவு நேரம் தான் இதுலயே உட்காந்து காவ காக்குறது? எம்மா குளிச்சுட்டு சேலையை மாத்திட்டு வரேன்னு போனாலுவோ எத்தனை மணி நேரம் காத்து கிடக்க வேண்டியதுக்கு? பூ எடுத்து தலையில வைங்கட்டி. ஐயா ஆச்சி அவசரப்படாதீங்க, எல்லாரும் வரட்டு, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டோம். முதல்லயே நான் கட் பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுடுங்க, இவாளுக்கு மட்டும் நிறைய போயிட்டு அப்படின்ட்டு சண்டைக்கு வந்துருவாளுவோ. அதுவும் சரிதான்டி, பொம்பளை ஆளுக்குள்ளேயே இந்த சொத்துல கூட பங்கு தந்துருவாளுவோ. ஆனா அந்த பூ இருக்கு பாரு, பூவு ஒரு முளை குறைஞ்சிடக்கூடாது. ஐயையோ அவளுக்கு நிறைய போயிட்டு, ஐயையோ எனக்கு குறைஞ்சிட்டு சண்டைக்கு வந்துருவாளுவோ. நீ சொல்றது சரிதான், அதனால எல்லாருமே வரட்டு, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து வச்சுக்கலாம். மல்லி இந்த வாரேன்னு போனா அவ தான் இருக்கிறதுலே நல்லா சேலை கட்டுவா. எங்க கட்டுவா? அப்படி தூக்கி போட்டு வருவா. அவளையும் என்ன காணோம். வரட்டு வரட்டு, மெதுவா வரட்டு. ஆச்சி இந்த வந்துட்டாளுங்க ரெண்டு வானரங்கமும். ஏட்டிவில எவ்வளவு நேரட்டி இந்த மொட்டை வெயில்ல இப்படி உட்கார வச்சுட்டு போலாமா? ஆச்சி நீங்க முட்டை போட்டிருக்கிய, அதனால மொட்டை வெயில்ல வச்சுட்டு போயிருக்கோம். அவ்வளோ இருக்கும் வாய் மட்டும் நீண்டு போச்சு. ஆமா ஏட்டி நெட்டோஸ், ஏட்டி பொங்கல்லாம் முடிஞ்சு இப்ப வந்திருக்கியே. ஆ எங்கட்டி போனிய பொங்கலுக்கு?
பொங்கலுக்கு எங்கக்கா போனேன், வீட்டில் தான் இருந்த பார்த்துடுங்க. வாங்கி போட்ட ஒரு கட்டு கரும்பையும் முடிச்சதுதான் மிச்சம். எங்கள் நைனா இதில் வர வந்து இன்னொரு கட்டு எடுத்து போடட்டுமான்னு கேட்காரு. என் பல்ல சோழி முடிக்காம விட மாட்டாரோன்னு நினச்சிட்டு ஐயா போதும்ட்டோம்ல.
நெட்டூஸ், பொய் சொல்லாதடி, உங்க வீட்டுல ரெண்டு கரும்பு தான் இருந்தது.
ஏ புஷ்பா, அது ரேஷன் கடையில் இலவசமாக கிடச்சது. ஒரு கட்டு கரும்பு எங்கள் ஐயா எடுத்துடல, நீ பார்க்கலையாக்கோ?
ஐயோ கடவுளே, எனக்கு தெரியாதே, தெரிஞ்சிருந்தா வந்திருப்பனே.
ஏட்டி, என்ன இருக்கு, வா வேணா.
ஆ, வாரம் டி.
ஆச்சி, பொங்கல்லாம் விட்டியலா? தாத்தா வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சாரே, பொங்கல்லாம் விட்டாச்சா?
ஏடி, நாங்க எங்கிட்டி பொங்கல் விடுது? அதான் ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கமா பேட்டிய. பொங்கலுக்கு நீங்க எல்லாம் இருந்திருந்தீங்கன்னா நல்லா ஜெகஜோதியா பொங்கல் விட்டுருக்கலாம். ஒருத்தரும் இல்லாம இந்த கலடு கட்டைகள் பொங்கல் விட்டு எதுக்கு? அதான் நான் சும்மா கேஸ்லயே சக்கரை பொங்கல் வச்சு கொடுத்துட்டேன் தாத்தாக்கு. அவருக்கு வேற சுகர் வேற இருந்துச்சா, நாள் கொஞ்சம் அளவு தின்னாரு பத்துக்க.
ஆமாம், நமக்கு ஒன்றுமே இல்லை. நமக்கு தான் உடம்பு பூரா சுகரு உப்பு எல்லாம் ஏறி கிடக்கு.
ஏட்டி, எல்லாம் கிடக்கு. ஆச்சி பக்குவமா சாப்பிடுவேன்.
பக்குவமான எப்படி? பக்கத்து வீட்டுக்காரவிய எதிர்த்து வீட்டுக்காரவியலுக்கெல்லாம் கொடுக்காம நம்ம ஒத்தையில சாப்பிட்றதா?
ஏட்டி, வாய் அடிச்சு விடுவேன் அடிச்சு. அம்மா, நான் என்னகிட்ட யாருக்கும் கொடுக்காம சாப்பிட்டுருக்கேன், நீ பாத்தியோ? சரி சரி, சண்டையே போடாதீங்கம்மா. எல்லாரும் வந்துட்டீங்களாக்கும், பரவாயில்லையே. ஏட்டி, எப்ப போன, எப்ப வர? ஏக்கா, ரொம்ப நேரம் ஆயிட்டாக்கா. குளிச்சனா? சரி, குளிச்சோட கையோட துணி துவைப்போமேன்னு துவைக்க உட்காந்துட்டேன். அது பார்த்தா ஒரு மூட்டை துணி இருக்கு. துவைச்சியா இல்லையா? ஆ ஆ, அது எங்க துவைக்க துவைக்க வந்துட்டே இருக்கு. அந்த ஆளு அந்த பிள்ளையில யூனிஃபார்ம் மட்டும் துவைச்சு போட்டுட்டு, என் சேலையும் துவைச்சு போட்டு, அவருக்கு ஆபீஸ் போறதுக்கு ஒரு கோட்டையும் துவைச்சு போட்டுட்டு வாரேன். ஏட்டிவளா, உங்களுக்குலாம் பொறுப்பு இருக்கா இல்லையா? ஆ? பூவை கட்டி அந்த ஆளை மடியில போட்டுட்டு போயிட்டியே. ஒரு கவரு கிவரு இருந்தா நான் அள்ளி போட்டு நான் பிரிச்சலையாவது வச்சிருப்பேன். இந்த உட்காந்து நடு வெட்டு மொட்டை வெயிலில் உட்காந்துட்டு இருக்க முடியும் நானு. ஆச்சி, இப்ப வந்துருந்தான்னு சொல்லிட்டு போனா நல்லா வந்தியாமா. சரி ஆச்சி, அதை விடுங்க. பொங்கலுக்கு பொங்கல் விட்டியல எப்படி? ஏட்டி, ஏன்டி இப்படி மனசு நோவுபடுத்துறியோ? ஏட்டி, பொங்கலை விடல, கரும்பு திங்களா? ஆமா, கரும்பு திங்குக்கு அங்க இங்க பல்லு இருக்கு. சரி ஆச்சி, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆமாம், பொழுதும் முடிஞ்சு போச்சு.
என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் அது நம்ம மனசோடவே இருக்கட்டும், நம்ம யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம்.
அதுவும் சரிதான்க்கா.
என்னமோ நம்ம மக்களுக்கு ஒழுங்கா வீடியோ போடுற வேலையை பார்ப்போம். ஆ சரி டி. என்ன மக்களே, புதுசா நேற்று ஒரு வீடியோ போட்டோம். உங்களுக்கு புதுசா ஒரு கதையை கொண்டு வரலான்னு பார்த்தேன், பிடிக்கலன்ட்டியே. சரி, அதான் பழைய கதைக்கே குதிச்சிடும். அதுல வேற நிறைய பேர் கோவப்படுதியே. சரி, கோவப்படாதியே. கோவப்பட்டு என்ன கொண்டு போறோம் சொல்லுங்க. மல்லி ஆண்டி எப்பவுமே சரியா தான் பேசுவாங்க. ஏ அம்மா, தலை வலிக்குது. ஏடி, நீங்க பேசுறதுல அப்பதான் பேசுங்க டி. மல்லிப்பூ காயுது, பூவெல்லாம் காய விடக்கூடாது, தலையில வைங்க.
ஆச்சி, தலையில வச்சா மட்டும் காயாம இருக்குமா?
எம்மாடி, உன்கிட்ட எல்லாம் பதில் சொல்ல முடியுமா?
என்கிட்ட சொல்லாட்டினா இவகிட்ட சொல்லுங்க.
ஏட்டி நெட்டூஸ், ஏட்டி, உன் கையால எனக்கு கொஞ்சம் ரெண்டு முடி வெட்டி விட.
ஏக்க, முடி வெட்டக்கு தான் ஊருக்குள்ள எத்தனை கடை இருக்கு. அதை விட்டுவிட்டு என் கையால வெட்டணும்னு அடம் பிடிக்கல ஏக்க?
ஏட்டி, அது உள்ளட்டி, முடி நல்லா வளர்ச்சியா இருக்கு பத்தியா? அதைய கையினால முடி வெட்டி விட்டா நமக்கும் வளர்ச்சியா வளருமா? அடேங்கப்பா, இந்த பொருள் யாரு கிளப்பி விட்டது? வேற யாரும், எங்க பெரியத்ததா. ஏட்டி ஏட்டி நெட்டூஸ், உன் மனசுக்குள்ள இந்த அக்காளுக்கு முடி நல்லா வளரணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சுருட்டையை பிடிச்சு வெட்டி விடுடி.
ஏக்கா, அப்ப நான் வெட்டி உங்களுக்கு முடி நல்லா தள தள தளன்னு வளர்ந்துட்டுன்னு வைங்க, ஒரு போர்டை போட்டு உட்காந்துட மாட்டேன்.
அப்படியே நெட்டி போடு வைக்க போற?
என் கையால் முடி வெட்டப்படும், முடி வெட்டுவதற்கு 50 ரூபாய்ன்னு வச்சிட மாட்டேன்.
எல்லாரும் கையால தான் வெட்டுவாங்க, பரவாயில்ல காலாலேயே வெட்டுவாங்க. லூசு பிள்ளை.
அதுக்கு இல்லாட்டி என் கையினால வெட்டி இந்த காலுக்கு முடி வளர்ந்துட்டுன்னு வையா, ஊருக்குள்ள நான் ஒரு ஃபேமஸ் ஆயிட மாட்டேன். அதுக்கப்புறம் போர்டு வச்சு 50 ரூபா ஒரு இழுக்கலாம். ஒரு நாளைக்கு எப்படியும் 1000 ரூபா கணக்கில் சம்பாதிச்சிருவேன்.
ஏட்டி நெட்டூஸ், அப்படி வெட்டி போடுற முடியெல்லாம் பறிக்கிட்டு போய் ஒட்டு முடி தயாரிச்சு நான் பொழைச்சுக்குவேன்.
அப்படி சொல்லு, பொழைக்க தெரிஞ்ச பிள்ளைதான் அப்போ.
எது எப்படியோ ரெண்டு பேரும் பொழைச்சுக்கிடுவீங்க போங்க. ஏட்டி அப்போ உன் கையினால ஆச்சிக்கு கொஞ்சம் பிளேட் எடுத்து வலிச்சு விட.
அங்கே வலிக்க கிட்ட இருக்கு, வெறும் மண்டை தானே இருக்கு.
அதே தான் வலிச்சு விடுடி.
சரி சரி, யார் யாருக்கெல்லாம் முடி வெட்டணுமோ நாளைக்கு வாங்க. இன்னைக்கு எனக்கு மூடு சரியில்லாமா.
ஏட்டி நெட்டூஸ் பாத்தியாட்டி ஓவரா பிகு பண்ற?
ஏன் இழிச்சக்கா, உங்களுக்கு இன்னைக்கு வெட்டி விடுதே, மத்தியலுக்கு நாளைக்கு வெட்டி விடுதே.
அதுவும் சரிதான். இளிச்ச காலுக்கு வெட்டி விட்டுட்டு வளருதா வளரலையா இல்லைன்னா அந்த ஆளை கழிஞ்சு போகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மண்டையை கொடுப்போம். அப்படி பார்த்தா என் கையினாலேயே வெட்டணும். எனக்கும் தான் நிறைய முடி, நான் சுருட்டை போட்டு வச்சிருக்கேன். என் முடியை என்ன வெளியே காட்டுறேன்?
ஏக்கா, உங்களுக்கெல்லாம் முடிய விரிச்சு விட்டா கரண்ட காலுக்கு வரைக்கும் கிடக்கும். ஏக்கா விரிச்சு விட மாட்டேங்கிறிய?
ஏட்டி விரிச்சு விடுறதுக்கு என்ன பண்ண வயசு பிள்ளையா? ரெண்டு பிள்ளைய பெத்தாச்சு, ரெண்டு பிள்ளைகளும் 12 10ன்னு படிக்குதுவோ. இப்ப பாட்டுக்கு நான் விரிச்சு விட்டு போனேன் பாரியா, தோளுக்கு மேல பிள்ளை வளர்ந்துச்சு, இவாளுக்கு பாரு ஸ்டைலுன்னு பாருன்னு ஊருக்குள்ள நாலு பேரும் நாலு விதமா பேசுவாளுவோ. அது என்னதுக்கு நமக்கு?
அதுவும் சரிதான் போங்க.
ஏ ஆண்டவா, இந்த பூவை வைக்கிட்டு ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுக்குள்ள என்ன கதை இழுக்காளுவோ.
ஏட்டி வள்ளிக்குட்டி, இருந்தாலும் உனக்கு இந்த கொட்டை தாட்டி அழகா இருக்கு.
ஏ அப்படி சொல்லுங்க. பூவை வச்சா வைங்க, வைக்காட்டி போங்கடி, நான் போறேன். தாத்தா கொத்தையில இருப்பாரு.
தாத்தா எங்க அங்கே ஒத்தையில இருக்காரு? தினமும் அந்த பஞ்சவர்ண கிழவிக்கிட்ட எல்லாம் போய் கதை விடுதாரு, பால் வாங்குதே பால் வாங்குதேன்னு.
ஏன்னா என்ன சொல்லுதே?
அட ஆமாச்சி, டெய்லியும் தண்ணி ஊத்தாம கட்டியா பால் குடிக்குதுல, அது எப்படி? தாத்தா டெய்லி நைஸா பேசி அந்த பஞ்சவர்ண கிழவிக்கிட்ட இருந்து 1/4 லிட்டர் பால் ஓசியெல்லாம் வாங்கிட்டு வராரு.
அட சண்டாளே, இது எனக்கு தெரியாம போச்சே.
எப்படி தெரியும்? நம்ம தான் ஓசியில பால் குடிக்கமே, வேற எங்க தெரியும்?
பால் மட்டுமா, மோரு தயிர் எல்லாம் வருது. ஏ பாவி மகன், என்கிட்ட பால் வாங்க தானே போறேன்னாரு, அங்க உட்காந்து கதையை விடுதாரு. ஐயோ ஆச்சி, கதை மட்டுமா? நீங்க தான் அப்படி நினைச்சுக்கிடணும். தாத்தா என்னெல்லாம் சிலுமிசம் பண்ணுறாரு தெரியுமா? என்னது சிலுமிசம் பண்றானா? ஆமா. இல்ல இந்த பூ அப்படி நீங்க கால் இருந்தா தானே பால் வாங்க போவா. காலை முறிச்சு விடுத முறிச்சி. ஆச்சி போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு தாத்தாக்கு சங்குதான்.
ஏ அப்பா, ஒரு பொய் சொன்னதுக்கே ஆச்சி இப்படி பண்றாவளே. ஒரு 7-8 பொய்யை சேர்த்து போட்டிருந்தா என்ன இருக்கும்?
இது என்ன சொல்லுத, போய் சொன்னியா?
ஆமாக்க.
அடப்பாவி.